வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் புதிய பாம்பன் பாலம். வேலையெல்லாம் முடிஞ்சு இதெல்லாம் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. பாம்பன் பாலம் திறப்புக்கு திறப்புக்கு தான் வந்து க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏப்ரல் ஆறாந்தேதி வந்து பாம்பன் பாலம் திறக்கிறாங்க. ஏப்ரல் ஆறாந்தேதி வந்து பிரதமர் வந்து திறந்து வைக்கிறார் பாம்பன் பாலத்தை. இந்த பாம்பன் பாலம் அப்படியே வந்து கப்பல் வரும்போது கப்பல் வரும்போது அப்படியே மேலே தூக்கும், செங்குத்தாக அப்படியே மேலே தூக்கும். போட்டு கப்பல் எதாவது வரும்போது அந்த அந்த மாதிரி செங்குத்தாக தூக்குற மாதிரி இது பண்ணியிருக்காங்க, செஞ்சுருக்காங்க.